இன்றைக்கி நம்ம Onion pakoda எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஒட்டி இருந்துச்சுன்னா தனித்தனியாக பிரித்து விட்ருங்க. முக்கால் கப் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், சீரகம் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது மல்லியும் கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணது ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா இது எல்லாத்தையும் ஒன்றா வெங்காயத்தில் கொட்டி கிளறுவோம். இப்போ உப்பு சேர்க்குறேன். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ பெருங்காயம் சேர்க்க போகிறேன். முதல்ல சும்மா கிளறிடுங்க. அப்புறம் தண்ணி வெங்காயத்துலேயே தண்ணி விட்டுக்கிட்டு வரும். எவ்வளோ தண்ணி விட்டுட்டு வருதுன்னு பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா எண்ணெயை குடிச்சிடும் வெங்காயம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். இப்படி கையினால் தொளிச்சே சேருங்க. பெசர பெசர அதுலேயே வெங்காயத்துலேயே தண்ணி விட்டுக்கிட்டு வரும். இப்போ நல்லா பெசரிட்டேன். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். நீங்கள் வந்து தண்ணி கூட போச்சுன்னா கொஞ்சம் கடல மாவும் க நீங்கள் எவ்வளோ கடல மாவு எக்ஸ்ட்ரா சேர்க்குறீங்களோ அதுக்கு தக்கன உப்பும் சேர்த்து மறுபடியும் பெசரிக்கலாம். இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு வறுக்கிறதுக்கு. இதை வந்து பெருசு பெருசாக கட்டி கட்டியாக எடுத்து போடாமல் சின்ன சின்னமாக எடுத்து போடுங்க. சின்ன சின்ன பீஸாக எடுத்து போடுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பு குறைச்சிக்கிட்டு மறுபடியும் எடுக்க போகும்போது அடுப்பை கூட வச்சுக்கோங்க. அப்புறம் மறுபடியும் போட போகும்போது அடுப்பை குறைய வச்சுக்கோங்க. மாற்றி மாற்றி தான் வைக்கணும். ஒரேடியாக கூட இருந்தால் கருகிரும், ஒரேடியாக குறைச்சிருந்தால் கொஞ்சம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் இப்போ எடுக்க போகிறேன். நான் எடுக்க போகிறதுனால அடுப்பை குறைச்சி வச்சுருக்கேன். மறுபடியும் போடுற வரைக்கும் அடுப்பு குறைச்சே இருக்கட்டும். இந்த பதத்தில் எடுத்துருங்க. அடுத்து போடுற வரைக்கும் அடுப்பு குறைச்சே இருக்கட்டும். இப்போது Onion pakoda ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.